இந்த காலகட்டத்தில் சுய தொழில் பண்றது, பார்ட்னர்ஷிப் மூலியமா பண்றது, முதலீடு போட்டு தொழில் பண்றதெல்லாம் பண்ணலாங்களா?
இதுல வந்துட்டு அவங்களுடைய நல்ல ராசி. அவங்களுடைய ஏன்னா அங்க சந்திரன் வந்து ஆட்சி இருக்கிறதுனால, அவங்களுடைய மனோதிடமையும் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப கிளியர் தாட் ப்ராசஸ்லாம் இருக்கும். எல்லாருக்கும் பிடித்தமானவர்களாக தான் இருப்பாங்க இந்த கடகம். மத்தவங்களுக்கு வந்துட்டு ஒரு அகெயின்ஸ்டா கடந்த 2 1/2 வருஷமா வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு அஷ்டமத்து சனி, அதாவது சந்திரன்லேருந்து 8வது வீட்ல வந்து சனி இருந்துச்சு. அதனால வந்து அவங்களுக்கு மனசஞ்சலம், ஒரு விரக்தி, ஒரு பயம், ஒரு ஒரு எல்லாத்துலயும் வந்து ஒரு அலைச்சல். அவங்களுக்கு இப்ப வந்துட்டு மார்ச் மாசம் சனி பெயர்ச்சியில வந்து ஒரு விடிவு காலம் இருக்கு.
அதான் கடந்த காலத்தை விட இந்த காலம் வந்து ரொம்ப அற்புதமான காலம்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக அற்புதமா இருக்கும். ஏன்னா கடந்த 2 1/2 வருஷமா வந்துட்டு அஷ்டமத்து சனின்றது வந்துட்டு அலைச்சல், சஞ்சலம், தூக்கமின்மை, கவலை, வீண் கவலை. அதற்கான ஒரு முன்னேற்றத்த நம்ம இதுல பார்க்கலாம். இதே வந்து படிக்கிற வயசுல இருக்கிற பசங்க வந்துட்டு இத்தன வருஷம் ரொம்ப ஃபோக்கஸ் இல்லாம படிக்காம ரொம்ப சுத்திட்டு இருந்தவங்க.
வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். BAKTHI YUGAM channel மூலியமா உங்களை சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சீஃப் கெஸ்டா யார் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரோ ரேகா மேம் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கங்க மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மணிகண்டன். நல்லா இருக்கு மணிகண்டன்.
Super ma'am. So கடந்த எபிசோட்ல வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி கடக ராசி. ஸோ கடக ராசின்னு சொல்லும்போது நிறைய பேத்துக்கு இருக்கிற ஒரு கவலை என்னன்னா, நான் எவ்வளோ உழைச்சாலும் வந்து ஒரு இடத்துக்கு வர முடியலைங்க சார், நான் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்றேன், ஆனால் அந்த தலைமை பதவி கிடைக்க மாட்டேங்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி வந்து ஒரு உண்மையா, அதை ஒரு விசுவாசமா நான் இருக்கிறேன், இங்க பொய்யா சொல்றவனுக்குலாம் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்குது, எனக்கு ஏன் அந்த மாதிரிலாம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்றாங்க. பிராங்கா சொல்லணும்னா எங்களுக்கு என்ன சாபக்கேடுப்பட்ட ராசி அது, அந்த அளவுக்குலாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க கடகத்தை பத்தி. ஏன்னா கோசாரமா அஷ்டமச்சனி நடந்துட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி தான் உங்களுக்கு கேட்கலான்னு இருக்கோம். ஸோ கடக ராசியை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கடகராசி வந்துட்டு நம்ம ராசி கட்டத்துல வந்து 4வது ராசி. அது வந்து ஒரு நல்ல ராசின்னு தான் சொல்லுவோம். யூசுவலா வந்துட்டு அந்த ராசியில பிறந்தவங்க வந்துட்டு மோஸ்ட்டா வந்து ரொம்ப கேரிங், ரொம்ப சாஃப்ட்டா, ஒரு கம்பேஷனேட், ரொம்ப ஆர்ப்பாட்டம் இல்லாத ஒரு நல்ல ராசி. அவங்களுடைய ஏன்னா அங்க சந்திரன் வந்து ஆட்சி இருக்கிறதுனால, அவங்களுடைய மனோதிடமையும் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப கிளியர் தாட் ப்ராசஸ்லாம் இருக்கும். அது இல்லாம வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு ஃபேமிலி ஓரியன்டட் பெர்சனா இருப்பாங்க. அவங்க பார்க்கறதுக்கும் வந்துட்டு அப்பியரன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு மனசுக்கு பிடித்தமான ஒரு அப்பியரன்ஸ் இருக்கும். எல்லாருக்கும் பிடித்தமானவர்களாக தான் இருப்பாங்க இந்த கடகர். மத்தவங்களுக்கு வந்துட்டு ஒரு அகெயின்ஸ்டா பேச மாட்டாங்க. ஓரளவுக்கு காம் அண்ட் ஒரு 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 டவுன் டு எர்த்தா இருக்கிற ஒரு பர்சனாலிட்டி தான் நம்ம கடக லக்னம், கடக ராசியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கடந்த 2.5 வருஷமா வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு அஷ்டமத்து சனி, அதாவது சந்திரன்ல இருந்து 8வது வீட்டுல வந்து சனி இருந்துச்சு. அதனால வந்து அவங்களுக்கு மனசஞ்சலம், ஒரு விரக்தி, ஒரு பயம், ஒரு ஒரு எல்லாத்துலயும் வந்து ஒரு அலைச்சல், எதுவும் ஒரு நிறைவுற்றதா ஒரு ஒரு அபிப்பிராயமே இல்லாத மாதிரி ஒரு நிலை இருந்தது. அவங்களுக்கு இப்ப வந்துட்டு இந்த நெக்ஸ்ட் மந்த் வந்துட்டு மார்ச் மாசம் சனி பெயர்ச்சியில வந்து ஒரு விடிவு காலம் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு இத்தனை வருஷமா இருந்த அஷ்டமத்து சனி வந்துட்டு அது 9வது வீட்டுக்கு வந்துட்டு சஞ்சரிக்கிறாரு. அதுல இருந்து இதுல இருந்து அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு விடுபட்ட மாதிரி இருக்கும். தடைப்பட்ட தொழில்ல வந்து ஒரு ரெகக்னிஷன் இல்லை, ஒரு வேலை பண்ற இடத்துலயும் ஒரு ரெகக்னிஷன் இல்லாதவங்களுக்கு 2 வருஷமா கடந்த எது பண்ணாலும் ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் இருந்தவங்களுக்கெல்லாம் இப்ப ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட் கிடைக்கிற வேண்டிய காலமா இது இருக்கு நம்ம பார்க்கும்போது.
இப்போ அஷ்டம சனி முடிய போகுது. ஸோ இப்போ அஷ்டம சனி முடித்து அடுத்து பாக்கியத்துக்கு சனி வராரு. ஸோ அப்படி இருக்க அந்த பாக்கிய சனி இந்த கடகராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி பலன்களை தரப்போறாரு?
இந்த பாக்கிய சனி வந்துட்டு முதல்ல வந்துட்டு இது சனி வந்துட்டு 9ல போகும்போது ஒரு கடல் கடந்த தூர பயணம், ஒரு முன்னேற்றம், ஒரு வேலைக்காக பார்த்துட்டு இருக்கவங்க இன்னொரு வேலைக்காக தேடிட்டு இருக்கும்போது அதற்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அதற்கான ஒரு முன்னேற்றத்தை நம்ம இதுல பார்க்கலாம். இதே வந்து படிக்கிற வயசுல இருக்கிற பசங்க வந்துட்டு இத்தனை வருஷம் ரொம்ப ஃபோக்கஸ் இல்லாம படிக்காம ரொம்ப சுத்திட்டு இருந்தவங்க, இந்த காலேஜ் 10th படிக்கிற பசங்க, 12th படிக்கிற பசங்க, அவங்களுக்கு வந்துட்டு அதுல இருந்து ஒரு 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 வழி வந்து இப்ப கிடைக்க போகுது. ஸோ அவங்களுக்கு விருப்பப்பட்ட பாடங்களை அவங்களால ஈஸியா முடிவு பண்றதுக்கு அதுல வந்துட்டு ஒரு கிளாரிட்டி ஆஃப் தாட்ஸ் அவங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இதனால இவங்களுக்கு இதெல்லாம் நல்லதுதான் இருக்கும்.
பாக்கிய சனியா வரக்கூடிய கடகராசிக்கு பெண்களுக்குரியான பெண்களுக்குள்ள இந்த மாதிரி பலன்கள் இருக்கும்?
கடகத்துக்கு வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு கடகராசியை வந்து ஒரு பெண், ஒரு இந்த ராசி தான், ஒரு பெண்மைத்தனமா சந்திரன் இருக்கிறதுனால மனோகாரகன், அந்த பெண்மையுடைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற ராசி.
சந்திரன் தாயரசு
அவங்களுக்கு டெஃபினட்டா வந்து அவங்களுக்கு குடும்பத்தால இருந்த கவலைகள், குடும்பத்தை நினைச்சிட்டு இருந்த கவலைகள், அதற்கான ஒரு விடிவு காலம் வரப்போகுது. ஏன்னா அவப்பெயர்கள், அவமானம், கஷ்டம், பணத்தால கஷ்டம், இல்ல வந்துட்டு குடும்பத்தால கஷ்டம், இந்த கஷ்டம்லாம் நீங்கி ஒரு நல்ல வழி 9க்கு போற சனி வந்து கொடுப்பாரு கண்டிப்பாக.
முதியோர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குள்ள எந்த மாதிரி பலன்கள் இருக்கு?
அவங்களுக்கு கடந்த 2.5 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா நோய் நொடி, அவங்களால ஒரு வேலையை அவங்களாலேயே செய்ய முடியல, அவங்களுக்கு ஒரு உதவி தேவைப்பட்டது, அந்த உதவிக்கரம் அவங்களுக்கு கிடைக்காமயே இருந்துச்சு. அது மாதிரி சமயத்துல இப்ப 9க்கு போற சனி பகவான் வந்து அதற்கான ஒரு மாற்று வழியை வந்து அவங்களுக்கு கண்டிப்பாரு. ஸோ நாள்பட்ட நோயெல்லாம் வந்துட்டு தீர்வு கிடைக்கிறதுக்கான ஒரு அமைப்பாக தான் இத நம்ம பார்க்கிறோம்.
சூப்பர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய செல்வங்களுக்கு, பள்ளி செல்வங்களுக்கு அவங்களுக்கான பலன்களை சொல்லுங்க.
அவங்க வந்துட்டு இந்த 2 1/2 வருஷமா அவங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் எடுக்கணும்னு அவங்களுக்கே ஒரு மனக்குழப்பம் வந்துச்சு. அலைச்சல், இங்க போலாமா டியூஷன், அங்க போலாமா, இத படிக்கலாமா, அத படிக்கலாமான்ற ஒரு இதுவே. அது இல்லாம ஒரு நாட்டம் இல்லாமல், தூக்கமும் கொஞ்சம் குறைவாக இருந்ததுனால, இப்ப இருக்கிற இதுல வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு அவங்களால எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிக்க முடியுன்ற ஒரு திங்கிங்லயும் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்த நம்ம பார்க்க தான் செய்றோம். அதுலயும் அவங்களால ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டிசிஷன் எடுக்க முடியும். எஸ், இந்த ஃபீல்டு தான் நான் போய் படிக்க போறேன். அந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கு கூட இந்த அஷ்டமத்து சனி வந்துட்டு அந்த விலகுறது வந்துட்டு அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லா அவங்களுக்கு இருக்கும்.
ஓகே. இந்த காலகட்டத்தில் சுய தொழில் பண்றது, பார்ட்னர்ஷிப் மூலியமா பண்றது, ஒரு முதலீடு போட்டு தொழில் பண்றதெல்லாம் பண்ணலாங்களா?
இதுல வந்துட்டு அவங்களுடைய இது வந்து கோச்சாரம் தான்.
ம்.
அவங்களுடைய ராசியில வந்துட்டு தசா புக்தி, அவங்களுடைய 10வது வீடு, 6வது வீடு, 2வது வீடு இதெல்லாம் எப்படி இருக்குன்ற அதோட வலிமைய பார்த்துட்டு, அதற்கு சப்போர்ட்டா இருந்துச்சுன்னா தாராளமாக அவங்க ஆரம்பிக்கலாம்.
ம். ம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நிலம் வாங்குறது, அதாவது சுபகாரியங்கள் சொல்லியிருந்தீங்க. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடு பாதியிலே கட்டி பாதி இந்த வேலை முடியாம அப்படியே வச்சிருக்காங்க.
ம்.
ஸோ இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து இப்போ தொடக்கலாமா?
அது எல்லாமே ஒரு இது வரும். இது இந்த இந்த பலாபலன்கள் வந்துட்டு நம்ம கோச்சாரத்துல வந்து ஓரளவுக்கு தடைகள் நீங்கிய காலம் தான் வந்துட்டு. இந்த இடத்துல வந்து அவங்களுடைய தசா புக்தி, அவங்களுடைய லக்னத்துக்கு வந்துட்டு இப்ப நல்ல சாதகமான தசைகள் இருந்துச்சுன்னா, மேற்கொண்டு எல்லாம் சரியாக தான் முடியும். அதுக்கான வழிவகைகள் இருக்க தான் செய்யுது.
அதான் கடந்த காலத்தை விட இந்த காலம் வந்து ரொம்ப அற்புதமான காலம்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக அற்புதமா இருக்கும். ஏன்னா கடந்த 2 1/2 வருஷமா வந்துட்டு அஷ்டமத்து சனின்றது வந்துட்டு அலைச்சல், சஞ்சலம், தூக்கமின்மை, கவலை, வீண் கவலை, இது தேவையில்லாத மனசஞ்சலத்துல இருந்தது வந்துட்டு அதுலருந்து ஒரு தெளிவு பிறக்கிறதே ஒரு நல்ல காலம் தான் நம்ம பார்க்கிறோம்.
ஸோ அந்த கவலைகள்லாம் இப்போ தீர்ந்து ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக புது வாழ்க்கைக்காக படியெடுத்து வச்சிட்டாங்கன்னு சொல்லலாம் இல்லைங்களா?
ஆமா, கண்டிப்பா வைக்கலாம். கண்டிப்பா ஒரு மாற்றம் கண்டிப்பாக இருக்கிறது. அந்த மாற்றத்தை நல்ல மாற்றத்தை எதிர்நோக்கி அவங்க போகலாம்.
Super super. ரொம்ப ரொம்ப நன்றிங்க மேடம். அடுத்தடுத்த எபிசோட்ல பார்க்கலாங்க மேடம்.
நன்றி. நன்றி மணிகண்டன்.
நேரில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு காணொலி சந்திக்கும் முறை உங்களோட விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம்.